AANMEGA KALANJIYAM நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தைப்பூசம் பத்தி பார்க்க போறோம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்ற வாக்கிற்கு இணங்க முருகப்பெருமான் எங்கெல்லாம் வீற்றிருக்கிறாரோ அந்த திருக்கோவில் எல்லாத்துலேயுமே இந்த தைப்பூசம் அன்னைக்கு மிக விமர்சையா முருகனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசம் முருகனுக்கு மட்டும் இல்ல, சிவபெருமானுக்கும் மிக உகந்த நாள். சிதம்பரத்துல பதஞ்சலி வியாக்கியபாதருக்கு எம்பெருமான் நடராஜர் நடனமாடி காட்டிய திருநாளும் இந்நன்னாளே. நடராஜரோட அவதாரம் மற்றும் அவர் ஆடும் நடனத்தின் அற்புதம் ஏராளம்ங்க. சிவபெருமான் வந்து இந்த இருள், மாயை இதெல்லாம் அழிக்க தான் நடராஜர் அவதாரம் எடுத்து நடமா நடனமாடி காட்டினார். அதனால இந்த தைப்பூசத்துல நம்ம சிவபெருமானை வணங்குறதுனால நமக்குள்ள இருக்க மறதி, பிறகு நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்கள் இதெல்லாம் அழியும். அதே மாதிரி முருகப்பெருமான் எங்க இருந்தாலும் இந்த தைப்பூசம் அன்னைக்கு அவருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவாங்க. இந்த தைப்பூச வழிபாடு வந்து நம்ம பழனியில இருக்க பாலதண்டாயுத பாணி சுவாமிக்கு மிக விமர்சையா பக்தர்கள் காவடி சுமந்து போய் பாலாபிஷேகம் பண்ணி வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான நாள். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் பூசம் ஒன்றிணையும் ஒரு அற்புதமான நாள் இந்த தைப்பூசம்ங்க. மயிலாப்பூர்ல இருக்க கபாலீஸ்வரருக்கு இன்னைக்கு வந்து பக்தர்கள் தேனால அபிஷேகம் பண்ணுவாங்க. இது போன்ற பல்வேறு சிறப்புகளை தன் அகத்தே கொண்ட தை மாதத்தில் அம்பிகைக்கும் மிக உரிய நாள் தாங்க. பொதுவாகவே பௌர்ணமியில பெண் தெய்வங்களை வழிபடுறதுனால நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். அதனால அம்பிகைக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வருஷம் நமக்கு தைப்பூசம் என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு காலையில ஒன்பதே கால்ல இருந்து நமக்கு தைப்பூசம் பூச நட்சத்திரம் இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு நாள் முழுக்க இருக்குங்க. இன்னைக்கு முருகப்பெருமானை எப்படி விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில நம்ம எந்திரிச்சு நீராடிட்டு வழக்கம் போல நம்ம பூஜையில இருக்க எல்லா படத்துக்குமே புதுசா மலர் சாத்திட்டு உங்க வீட்டுல இருக்க முருகப்பெருமான் படத்துக்கு காலையில உங்களுக்கு இப்போ என்ன மலர் வச்சிருக்கீங்களோ அந்த மலர் சாத்திடுங்க. சாத்திட்டு ஒரு டம்ளர் பாலை நெய்வேத்தியமா பண்ணிட்டு நூத்தி எட்டு தடவை ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு நூத்தி எட்டு தடவை இந்த சரவண பவ மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு அவருக்கு நீங்க எதுக்காக இந்த விரதம் இருக்கிறீங்க அப்படின்ற கோரிக்கையை முருகப்பெருமான் கிட்ட வச்சுட்டு தூப தீபங்கள் காமிச்சு இந்த வழிபாடை காலையில முடிச்சுக்கலாம். பிறகு உங்க அன்றாட வேலைகளை நீங்க பார்க்க போயிடலாங்க. பிறகு மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க என்ன பண்ணணும்னா உங்க பூஜை அறையில உங்களுக்கு மனை போட்டு முருகன் படத்தை வைக்க முடிஞ்சா வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நாட்டிக்கு உங்க வீட்டு ஹால்லையோ எந்த இடத்துல உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த இடத்துல ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனை மேல கோலம் போட்டுக்கோங்க. பிறகு ஒரு சிகப்பு நிற துணி விரிச்சுக்கோங்க. அதுல முருகப்பெருமானோட படத்தை வைங்க. முருகப்பெருமான் படம் எங்க கிட்ட தனியா இல்லை, அஞ்சு சுவாமி படமா தான் இருக்கு அப்படின்னா நீங்க சிகப்பு நிற துணி போடுறீங்க இல்லையா, அது மேல ஒரு இலை இல்லாட்டி பித்தளை தட்டு வச்சுட்டு அது மேல ஒரு அகல் விளக்கு ஏற்றி முருகப்பெருமான அந்த தீபத்துல எழுந்தருளும்படி நீங்க ஆவாகனம் பண்ண வேண்டிக்கோங்க. பிறகு ஷட்கோணம் கோலம் போட்டு அதுல ஆறு தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை நம்ம இன்னைக்கு வழிபடணும். அந்த ஆறு தீபங்கள்ல உங்களால இன்னைக்கு நெய் தீபம் ஏற்ற முடிஞ்சுன்னா நீங்க நெய் தீபம் தாராளமா ஏற்றுக்கலாம். பிறகு அப்படி இல்லைனாட்டிக்கு ஆறு தீபமுமே நல்லெண்ணெய் தீபமாவே ஏற்றிக்கலாங்க. நெய்வேத்தியமா வந்து நம்ம இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு சக்கரை பொங்கல் பண்ணலாம். பிறகு பால்ல நாட்டு சக்கரை போட்டு வைக்கிறது, அவல்ல நாட்டு சக்கரை போட்டு வைக்கிறது, அது மாதிரி உங்களால என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை இன்னைக்கு நீங்க முருகப்பெருமானுக்கு பண்ணிட்டு கந்த சஷ்டி கவசம் அப்படி இல்லாட்டிக்கு நூத்தி எட்டு தடவை ஓம் சரவண பவ அப்படின்றத பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமான் படம் வச்சிருக்கோம் இல்லையா, அவருக்கு வந்து நம்ம இன்னைக்கு செவ்வரளி மாலை சாத்தலாம், வில்வ மாலை சாத்தலாம், எலுமிச்சை மாலை சாத்தலாம். இதெல்லாம் உங்களுக்கு சாத்த முடிஞ்சுன்னா நீங்க சாத்திக்கோங்க. அப்படி இதெல்லாம் முடியல அப்படின்னா உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை முருகப்பெருமானுக்கு சூட்டிட்டு விபூதி கொண்டோ குங்குமம் கொண்டோ கந்த சஷ்டி கவசம் அல்லது நூத்தி எட்டு நூத்தி எட்டு தடவை சரவணபவ பாராயணம் பண்றீங்களா, அப்போ விபூதி இல்ல குங்குமம் கொண்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது எல்லாத்தையும் முருகப்பெருமான்கிட்ட வச்சுட்டு நீங்க தூப தீபங்கள் காமிச்சு இந்த வழிபாடு முடிச்சுக்கலாங்க. இன்னைக்கு நம்ம எதுக்காகலாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதுக்காக இன்னைக்கு விரதம் இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு முருகப்பெருமான் தன் பக்தர்கள் என்ன வேண்டாங்களோ அந்த வேண்டியவாறே நிறைவேற்றி கொடுப்பாரு. அதே மாதிரி குடும்ப ஒற்றுமைக்காக இந்த தைப்பூசத்துல நம்ம முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடலாங்க. பிறகு நீங்க என்ன பண்ணலாம், முந்தின நாளே உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க முருகன் கோவில்ல போய் கேட்டுக்கோங்க, எந்த டயத்து எந்த நேரத்துக்கு பாலாபிஷேகம் பண்ணுவாங்கன்ட்டு. அப்படி கேட்டுக்கிட்டு நீங்க ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு போய் முருகப்பெருமான் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். உங்க வீட்லயே முருகப்பெருமான் சிலை வேல் வச்சிருந்தீங்கன்னா வச்சிருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லைனாட்டிக்கு நான் கா நான் சொன்னேன்னா நம்ம காலையிலேயே வந்து முருகப்பெருமானுக்கு பால் நைவேத்தியம் பண்ணி வழிபடலான்ட்டு அது மாதிரி பண்ணாலே போதுங்க. கந்தன் மிக எளிமையான தெய்வம். குமரன், குகன் போன்ற பல்வேறு திருநாமங்கள் கொண்ட முருகப்பெருமான் நம் எல்லோருக்கும் மிக பிடித்த தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். அவர் அவங்களால எவ்வளவு எளிமையா வழிபட முடியுமோ அவ்வளவு எளிமையா வழிபடுங்க. இப்போ உங்களால இந்த தைப்பூசத்துக்கு வழிபட முடியலன்னா கவலைப்படாதீங்க. இந்த இதே வழிபாடை நீங்க வந்து வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல பண்ணலாம். கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி, இது மாதிரி திதிகள்ல பண்ணலாம். அப்படி இல்லாட்டிக்கு அடுத்து நமக்கு வைகாசி விசாகம் வருது, அதுக்கு முன்னாடி பங்குனி உத்திரம் வருது. இது மாதிரி திருநாட்கள்லயும் நம்ம இந்த வழிபாடு பண்ணிக்கலாம். அதனால இன்னைக்கு உங்களால இந்த வழிபாடு பண்ண முடியலன்னா கூட நீங்க இதை நினைச்சு கவலைப்படாதீங்க. இது போன்ற நல்ல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.